ஆறுமாளபுரம் பவர் கணேசன் அவர்களை வீதி சொரண்டே விட்டார் பவர் கணேசன் அவர்கள் சார்பாக சார்பாக வருகை வர நண்பூர் அவர்கள் கபடி என்றார் இது மாடருக்கு சிறப்பு பைசாக பூவண்டி ஒன்றிய கவுன்சிலர் மணியண்டன் சார்பாக ஏடி ஒன்று சிறப்பு பைசே பாக்கியோர்கள் சார்பாக இந்த சிறப்பு பரிசு சிறப்பு பரிசை லக்கச்சக்கமான அந்த சின்ன வண்ணபுல்லா ஹெலமிட்டருக்கு சிறப்பு பைசாவு தமிழில் வெற்றி கரத்தை

WHA- oh.

i'm gonna get it Okay.